இன்றைக்கி நம்ம கீரைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. கீரையில் உள்ள சத்தை விட கீரை தண்டில் தாங்க நிறைய சத்து இருக்குது. ஆனால் நம்ம பெரும்பாலும் கீரை தண்டை வேஸ்ட்டில் தான் தூக்கி போட்டுருவோம். இந்த ரெசிப்பியை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இனி கீரை தண்டை கீழே தூக்கி போடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க கீரை தண்டு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இப்போ கடாய் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்காக நான் வந்து ஒரு பச்சை மிளகாயும் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த கீரைத்தண்டு ஒரு கப்பும் கால் கப் ஊற வச்ச பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், நீங்கள் பிகினிங்லேயே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் தேவையான அளவும் உப்பும் சேர்த்து மூடி போட்டு வேக விடுங்க. இந்த கீரை தண்டை நம்ம க்ளீன் பண்ணும்போது நார் இல்லாமல் பார்த்துக்கணும். நார் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் பாசிப்பருப்பு ஊறுறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் போதுமானதாக இருக்கும். கீரைத்தண்டு பொரியலை நீங்கள் வந்து வாரம் ஒரு முறையாவது சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். அதுவும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தையும் இது குறைக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தண்ணி குறைய குறைய அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான ஹெல்த்தியான கீரைத்தண்டு பொரியல் ரெடி. நீங்களும் இதை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.